ரொம்பவுமே எக்ஸைட்டிங்காக தான் இருக்குது. நம்ம டீமோட ஜம்ப் அடிக்க போகிறோம். இல்லை இல்லை போகிற. ஸோ இப்போ வந்து நம்ம ரெண்டு இது சேர்த்து தான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தது. ஒன்றை முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ ரெண்டாவது அட்வென்ச்சர் பார்க்க தான் போகிறோம். அது ஜம்ப் பண்ணுறதாம் கொஞ்சம் ஹைட்டில் இருந்து. அது என்ன மாதிரி போகிறோம் அப்படின்றத தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. பார்ப்போம். ஆட்டோவில் போயிட்டுருக்கோம் நம்ம புக் பண்ண இடத்துல இருந்து. ஸோ நம்ம அதை முடிச்சு போட்டு ஒரு ஆட்டோவில் வந்துருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் கூட்டம் வந்தாங்க. அதுலேருந்து இப்போ நம்ம ஜம்ப் அடிக்கிறதுக்கு இந்தா அந்த கைடு தான் நம்மளை வழிகாட்டி கூட்டி போய் கொண்டிருக்காரு. கொஞ்சம் தூரம் போயிட்டு அங்கேருந்து பாயணுமா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக தான் இப்போ மெனக்கெட்டு போகிறோம். போய் பார்ப்போம் இதுவும் என்ன மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. எங்களோட சோல்ஜர்ஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. நம்ம ராஃப்டிங் பண்ண அந்த இது ஜாயின் ஆகிற ஒரு அருவி மாதிரி ஒரு அருவியா ஆறா, நம்ம ராஃப்டிங் பண்ண ஆறு போய் ஜாயின் ஆகிற ஒரு துண்டு தான் இது கழனி கங்கை. இது வந்து அடம் ஸ்பீக்லேருந்து தான் வருது. இந்த கழனி கங்கையில் தான் நம்ம ராஃப்ட் பண்ணி சுற்றி திரிஞ்சு விளையாண்டு கொண்டிருக்கோம்.
ආවට පස්සේ මේ මේගොල්ලන්ට පොඩ්ඩක් කියන්න. හෙල්මට් එක ගලවන්න එපා දැන්. වැඩි වුණාට පස්සේ තමයි ගලවන්නේ.
ஹெல்மெட் கல கலட்டக்கூடாதான்.
හරි.
ஆ
හෙල්මට් එක දාලා ඕක අනි ඔළුවේ තියෙනවා ෂේප්.
ஹெல்மெட் இப்போ போடுங்க, எல்லாம் முடியத்தான் கலட்டணுமா?
Okay okay. நம்மளை மாதிரி இந்த ஜம்ப் அடிக்கிறதுக்கு நல்லா நல்லா ரிட்டர்ன் போயிட்டு இருக்காங்க. ஹெல்மெட்டை போடலாம், கலட்டவே தேவையில்லையான்றாங்க. ரைட், இப்போ தான் சரியா இருக்கு. மேக்ஸிமம் இந்த Water rafting இந்த வாட்டர் ஸ்போர்ட்லாம் பண்ண வாரீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் மேக்ஸிமம் அவங்களோட கைடன்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னாலே சேஃபாக இருக்கும்.
அப்படியே மாறிட்டு அப்புறம்
இந்த மாதிரிலாம் காட்டுக்குள்ளே தான் நீங்கள் வரணும். வாங்க வாங்க வாங்க, மாறும் மாறும் ப்ரோ. ஓகே, கவனா பார்த்து வாங்க. என்னாச்சு ஏதாச்சு ஏதேதோ ஆயாச்சு. இல்லை, இவங்க வழியாக செட் பண்ணி வச்சுருக்காங்க பாறையெல்லாம். ஸோ இதுக்குள்ளால தான் நம்ம மேலே அப்படியே போகணும். போயிட்டுருக்கோம். எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியல, பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் மாதிரி தான் நடந்திருக்கோம். செமையாக கலக்குது. ஏன்னா இப்படி நம்ம குத்தனை ஏறிட்டு இருக்கோம். ஸோ அதனால தான் இப்போ நம்ம மேலே போயிட்டுருக்கோம் தானே, அங்கேருந்து ஜம்ப் பண்ணால் இந்த வழியால் தான் வெளியே வருவோமா. ஆல்ரெடி கொஞ்சம் பேர் ஜம்ப் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. நம்ம மக்களை இப்போ தான் மேலே போயிட்டுருக்கோம். பார்ப்போம் இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியலையே ப்ரோ.
இந்த ஜாக்கெட் வேறு டைட்டாக போட்டிருக்கோம். ஸோ ஆமாம், மூச்சு வாங்குது கூட அந்த ஜாக்கெட்டும் டைட் பண்ணுறதால. ப்ரோ செருப்பாக கட்டிட்டு வா. ஆல்மோஸ்ட் ஜம்ப் பண்ணுற இடத்துக்கு நாங்கள் பக்கத்தில் வந்துட்டோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க சொல்கிறத கேட்டு அதே விஷயத்தை ஃபாலோ பண்ணால் எந்த வித சிக்கலும் இருக்காது, டென்ஷன் ஆக வேணாம், பதட்டப்பட தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணோம்னாலே நம்ம ஆல்மோஸ்ட் முடிச்சிடலாம். வாவ், அம்மாட்டா சரி ப்ரோ, இதுக்கு தான் வரப்போகிறோம் போல இருக்கு. அதுலேருந்து வலிக்கிட்டு வந்து இதுலேருந்து இதுலேருந்து பாய போகிறோம் போல இருக்கு. ஐயோ, ஆக்சுவலாக இது மேலே வந்து ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்ன ஆனால் என்ன அது நேச்சராகவே செட்டாக இருக்குது. அதை அப்படியே மேக்ஸிமம் டூரிஸ்ட் பிளேஸாகவும் அவங்க கன்வெர்ட் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம இப்படி குத்தம் நடந்த பிறகு இந்த இடத்துக்கு வந்து சேர்றோம். இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் நிறைய பேர் நிற்கிறாங்க. வலிக்கி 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 அப்படி இதுக்குள்ள விழுந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே போயிட்டுருப்பாங்க. ஆமாம், நினைக்கிற மாதிரி இல்லை, கொஞ்சம் குத்தனை தானே டக் டக்குன்னு ஏறுறதால லைட்டாக கலக்கி. என்ன ப்ரோ கார்க்கி அவர்கிட்ட கொடுப்போம். ஆஹா அம்மா செம குளிர்றாடே. இந்தா நம்மளை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
මම ඇඩ්ජස්ට් වෙනවා ගානට ගියාම.
ஓயா
ඔව් ඔව් ඔක තියාගන්න.
ஐயா கேமரா
කැමරා අතේ තියාගන්න මං කියලා දෙන්නම්. හරි. දැන් තෝම අතේ තියාගන්න.
இது பாருங்க, அப்படியே சமனா வந்து இதில் ஒரு ஸ்டெப் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து அப்படியே வளைஞ்சு இதில் இருந்து இவங்க ஜம்ப் அடித்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போய் அதில் நிறைய பேர் இருக்காங்க பாருங்கள். அது வரைக்குமே இறங்க தான் போகிறாங்க. ரொம்பவுமே எக்ஸைட்டிங்காக தான் இருக்குது. நம்ம டீமோட ஜம்ப் அடிக்க போகிறோம். ஸோ அவங்க சொன்ன மாதிரி ஹெல்மெட் ஜாக்கெட் எல்லாமே நல்லா டைட்டாக போட்டாச்சு.
අයියා අංක අංක போகணுமா?
ஸோ அவரோட கைடன்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போக போகிறோம்.
කන්නඩි. හරි වාඩි වුණාට අරගන්න ගන්න.
பாசி தான் கொஞ்சம் வழுக்குது, நம்ம பார்த்து வந்துட்டோம்னா சரி.
ඔව් හරි.
நம்மளை அப்படியே இருக்க வச்சு டீட்டெயில் சொல்ல போகிறோம் பாப்போம்.
මම මේක ඔක්කොම පොඩ්ඩක් මේවා ට්‍රාන්ස්ලේට් කරලා දෙන්න. හරිද? මෙහා යන්නකෝ. මෙහා මේ ඔයගොල්ලෝ ෆස්ට් ටයිම් නෙමෙයි. ඔව්. ෆස්ට් ටයිම් හරි. දැන් ඇවිල්ලා තියෙන්නේ ඇඩ්වෙන්චර් කියන ගේම් එක. හරිද? මේකේ අකමැත්ත දැම්මම මෙහෙම මේව දඟලන්න එපා. හරි. මොකද ලයිෆ් ජැකට් දාලා තියෙන ඔය දැම්මම යට යන්නේ නැහැ. වතුරේ කලබල වෙන්න එපා කියලා කියන්නේ මේවට ඉස්සෙල්ලාම. ඔය ලයිෆ් එක පොඩ පොඩ කියලා ස්විම් දාලා මදිනවා. රිලැක්ස් තමයි මේක වර. රිලැක්ස්. ඔව් පුළුවන් විදියට මෙහෙම ස්විම් කරන්න පුළුවන්. හරිද? අර ගන්න කියන්නේ. ඒක ඒක අතාරින්න එපා සයිඩ් එකට. චෝල් තුවාල වෙන්නේ. හරිද? ඒක එක. හරි. ඒක එක. දැන් මේකේ
நவா பாயிரா அப்படி. ஓகே ஓகே, சிக்னலை காட்டுங்க, சிக்னலை காட்டுங்க. டென்ஷனே ஆக தேவையில்ல, எல்லாமே அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி போயிட்டு இருக்கு. எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாருமே பாய போகிறாங்க. ஆமா ப்ரோ, Come on bro.
හරි අවුලක් නැහැ. දාන්න. හරි. two three four go. හොම් යන්න අරේට. අරේට යා.
மாதிரி இருக்கிறேன் ப்ரோ. ப்ரோ அங்கே நான் சொல்றது ஐயா வாட்டர் ப்ரூஃப்
தண்ணியில படு, தண்ணியில படு, ஒன்று தெரியாது. தண்ணியில படு, படு, தலையை போட்டு.
ஆ இந்த அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
හොම් එන්න. මේක ලස්සන හොඳේ මේ හරිය.
டெஸ்ட்
ඔය හරියෙන් ඉන්න. වාඩිලා ඉන්න. ආ මේක අල්ලගන්න. ආ ඔතනින් වාඩි. මේ කොහොක්වත් යන්න එපා ඔතනින් වාඩි වෙන්න.
හරි හරි. ஸோ கைஸ், அடுத்த ஸ்டெப் இங்கே இருந்து அங்கே போக போகிறோம். அடுத்தது அங்கே இருந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போக போகிறோம். இப்போ ஸ்டெப்பு எல்லாருமே தாண்டி வந்தாச்சு. கோப்ரோ வந்து தாஜ் இருக்கு, எவ்வளோ கவர் ஆகுது அப்படின்றது தெரியல, பார்ப்போம்.
කෙනෙක් යවන අනිත් එක්කෙනෙක් හරි කකුල් දෙක වාඩි. ඉතරයි ඉතරයි යා. මේක දාගන්න. හරි මේක අල්ලගන්න මේක අල්ලගන්න. මේක අල්ලගන්න සයිඩ් එකට දාගන්න. මේ කොක්කේ වන්න කොහොමද යන්නේ
ஆமாம்.
ඔව් වාඩිලා වෙන්න ඉස්සරහට එන්න. හරි මේ මෙහෙම යන්නේ හොඳේ. ඉස්සරහට එන්න ඔය කට්ටිය දැන් මෙතනට එන්න ඔව්.
எத்தனை?
ඔව් ඔව් මේ පාත් වෙන්න හොඳ ඩවුන් වෙන්න ඕනේ ආ රයිට් එහෙම අල්ලගත්තේ. දැන් මෙන්න එපා පොඩ්ඩයි. මං කියලා දෙන්න.
மேக்ஸிமம் அவங்க தர்ற இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணாலே நமக்கு சோழி இல்லை. இது வரைக்கும் எந்த சிக்கலும் இல்லை. இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப் தான் இருக்கு, முடிச்சிடலாம். ப்ரோ என்ன மாதிரி இருக்கு ப்ரோ? ஓடுறா என்ன மாதிரி இருக்கு?
මේ මේක යනකොට හොඳට පාත් වෙලා කකුල් දෙක දිගාරින්න ඕනේ. මේ මෙතනට එන්න ඕනේ හරිද? බහැලා හොඳට ලෙක්කේ දිගෑරියා අත් දෙක මෙහෙම අල්ල එච්චරයි හොඳේ.
හරිද?
එන්න. ගිහිල්ලා අර පැත්තට අයින් වෙලා ඉන්න. තවෙන් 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 තව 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 එන්න තව එන්න තව එන්න. තව එන්න. හරි ඩවුන් කරන්න ඩවුන් කරන්න ඇඟ ඩවුන් කරන්න. රයිට්. එන්න මෙතනට එන්න. මේ හොඳට පාත් වුනේ නැත්තම් එහෙම වදී හොඳේ හොඳට ඩවුන් වෙන්න ඕනේ ආ. හොඳට පාත් වෙන්න.
கேப்புல இறங்கி வாங்க, ஸ்டெப் இருக்கு. ஓ சக்கரை குடிக்குது, அப்படியே பின்னுக்கு ப்ரோ தானே.
සමන්ත සමන්ත මේ පස්සේ පොඩ්ඩක් දාගන්නද?
ஆ அவ்வளவுதான் ப்ரோ, அவ்வளவுதான் ப்ரோ.
කමක් නෑනේ. මල්ලේ ඔයගොල්ලෝ ඔහොම එන්න වයිනේ. ඔහොම එන්න.
வாழ்வா சாவா.
මේ එක එක්කෙනා එන්න ඔහොම. තව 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 තව. හරි. අර කොස්කන් අර කොස්කන් ලෙක්කේ. අර ලෙක්කේ කොස්කන් නරවන්න.
නෑ මේක ඔෆ් කරපුවම මචං එකපාරම ඔෆ් වෙනවා.
ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தாண்டி வந்து இப்போ அடுத்த கட்டம் இங்கே இருந்து அப்படியே அதுக்குள்ளே போய் பாய போகிறோம். வேறு லெவலில் இருக்க போகுது கைஸ். ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ண வேண்டிய மஸ்ட் பிளேஸ்னே சொல்லலாம். ப்ரோ என்ன மாதிரி போகுது? வேறு லெவல். அப்பா
දාන්න කොහොම හරි.
ஐயா அங்கே போ.
ඉතින් වාඩිලා. එහෙම යන්න ඕනද? ඩවුන් නේ. මං කරකවන්න ඩවුන් වෙන්නකෝ ඔයා. ඔයා ඩවුන් නේ.
ஸோ கைஸ் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லா இடத்துலேருந்தும் அப்படியே வந்திருக்கோம். இதோட ஆல்மோஸ்ட் முடியுதுன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம இங்கே குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே வெளிக்கிறதா.
හයියෙන් ගහන්න හයියෙන් ගහන්න ටිකක්. රයිට් අන්න එහෙම ගහන්න.
கமா பாவி. ரைட் ரைட் நம்ம எல்லாத்துலேயும் தாண்டி வந்தோம்னா கடைசி கிட்டத்தட்ட இது ஒரு பத்தடி இருக்குன்னு நினைக்கிறேன். இதுலேருந்து ஜம்ப் அடித்து கரை ஏறினோம்டா சரி, அவ்வளவுதான். Hi bro.
පවි හෙල්ප් பண்ணி இவனுக்கு.
வேற லெவல். அங்கேயா?
ஒரு நாள் இங்க வாங்க. நான் வரையா?
கண்டிப்பா
ஓகே.
வந்து பாருங்க. நான் வரேன், நான் வரேன். ரவி பாத்துக்கியா?
இல்லை, நான் என்ன பாயலையே. நான் தத்தளிக்கு வந்தா என்னை காப்பாத்துங்க.
டக்குன்னு டக்குன்னு ஒரு கேஸ் இல்லை. ஸோ செம்மையா இருக்கு கைஸ், வேற லெவலில் இருக்கு உண்மையாவே. அப்பா இன்றைய நாள் வேற லெவலில் ஃபுல்ஃபில் ஆகிட்டு நம்ம மெயினாகவே பேஸ் பண்ணி வந்தது இந்த Water rafting, இந்த வாட்டர் ஸ்போர்ட்ஸை பற்றி தான். ஸோ அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிய போகுது. ஆமாம் ப்ரோ, ப்ரோ
மேல போறேன்.
ஆ வாங்க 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 வா வா, தோல் கொடுப்பான் தோலன், வாங்க ப்ரோ, வாங்க வாங்க வாங்க. Come on bro, one two three. செம செம.
ரெண்டு பேரும் சேர்ந்து காட்டுங்க.
வேற மாதிரி வேற மாதிரி ப்ரோ.
මං කවුන්ට් කරලා පයින්. two three four go jump. හරි හරි තමයි අරේට යන්න අරේට යන්න ඕම. මෙයා යන විදිය පේනවනේ මේ විදියට තමයි යන්නේ. තව යන්න තම්බේ. තව යන්න තව යන්න. හයියෙන් හයියෙන්. අරේට බෑන් අරේට බෑන්. පයින් ඉස්සරහට නිකන්. රයිට් ඊළඟ එක්කෙනත් එන්න. තව තව ටිකක් තව ටිකක් තව ටිකක් තව ටිකක්. ආ හෝ හෝ ස්ටොප්. ආ ඕකේ ජම්ප්. හෝ හෝ හෝ. දැන් දාන්න. තවත් යන්න අතන්ට ගිහින්. ඔව් ස්ටොප්. හරි දාන්න. හරි එච්චර එච්චරයි. ඔහොම ඉන්න දැන් දාන්න. මේක ඔෆ් වුණා.
ஸோ கைஸ், நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நாற்பத்தஞ்சு தடவை சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். Step by step step by step step by ஸ்டெப்பாக வந்து ஒரு மாதிரி அந்த இருக்கு பாருங்கள். இதுக்கும் மேலே அப்படி கட் பண்ணால் ஒரு துண்டு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ப்ரோ இது என்ன ஒரு நானூறு மீட்டர் இருக்குமா? தொங்கல்லேருந்து வந்து நானூறு மீட்டர் இருக்குமே. கிட்டத்தட்ட ஒரு நானூறு மீட்டர் துண்டுக்கு விழுந்து ஜம்ப் பண்ணி குளித்து சறுக்கி வந்து குளித்து இதில் நாலு தடவை அதில் நாலு தடவை ஜம்ப் பண்ணி ஒரு மாதிரி வந்து சேர்ந்துட்டோம். ஃபைனலாக நாங்கள் மெயினாக எதை பேஸ் பண்ணி வந்திருந்தோமோ அந்த Kithulgala வாட்டர் ராஃப்டிங்கும் முடிஞ்சு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இதை மாதிரி இனிமேல் தொடர்ந்து நிறைய வீடியோஸ் வரும். ஸோ பார்த்துட்டுருங்க. ப்ரோ என்ன சொல்லுது?
கித்துல்கரைக்கு வாங்க, தண்ணி இருக்கிறது.
வாங்க.
டீச்சர்.